எங்களுடைய வடக்கு மாகாணத்துக்கு நீங்கள் ஒரு அமைச்சர் ஒருவரை டிசிசி அனுப்பி அனுப்பியிருக்கிறீர்கள் டிசிசி மீட்டிங் நடத்துவதற்கு எங்கள் முன்னால் தான் இருக்கிறார் என்னுடைய நல்ல நண்பரும் அண்ணாவும் கூட என்ன கவலை என்றால் அங்கே ஆயிரம் ஆயிரம் பட்டதாரிகள் வேலை இல்லாமல் அடிபடுகிறார்கள் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நன்றைய கேள்வி கூட கேட்டிருக்கிறேன் பிரதம அமைச்சர் எழுப்பி போய்விட்டார் விட்டார் இன்னொருவர் சொல்லியிருக்கிறார் ரெண்டு கிழமை பிறகு பதில் தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் அதே நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு கிழக்கு மாகாணத்திலே நாங்கள் சுயமாக எங்களுடைய எங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு போகக்கூடிய கடல் வளம் விவசாய வளம் உட்பட நாங்கள் ஒரு வளம் நிறைந்த ஒரு மாகாணம் மாகன சபை கூட எங்களுடைய கையிலே இல்லை அதையும் விட கவலை என்றால் எங்களுடைய சுதேச வைத்தியத்துறை எடுத்து பார்ப்போம் சுதேச வைத்தியத்துறை வைத்தியர்களாக ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கம்பஸுக்கு போனவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறு இன்று வரை ஒரு நியமனம் இல்லாமல் இருக்கிறார்கள் அதுக்கு எங்களுடைய சிவஞானம் சிறீதரன் ஐயா சொன்னாராம் நீங்கள் வைத்திய சுதேச வைத்தியராக வேலை செய்யாமல் அப்படி என்றால் ஒரு டெவலப்மெண்ட் ஆஃபீஸராக வேலை செய்ய முடியும் என்றால் அப்படியான பாராளுமன்ற உறுப்பினர்களை யாழ்ப்பாணத்திலிருந்து அனுப்பிவிட்டு அதற்கு பிறகு நாங்கள் எந்த பிரதிபலனையும் ஏற்காது அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தையிட்டு வியாரை மயிலடி வியாரை நான் எங்களுடைய அமைச்சருக்கு நேராக சொல்லியிருக்கிறேன் நாங்கள் இது வந்து நேரடியாக போய் கதைத்து அதை நிப்பாட்ட வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது அதில் அரசியல் செய்கிறார்கள் என்று மயிலட்டியிலே இப்போது அந்த ஹாபர் கிட்டத்தட்ட இந்திய மீனவர்களுடைய இருநூறு முந்நூறு போட் வந்து அங்கே ஒரு போட் கூட இந்த பாராளுமன்றத்தினுடைய அரை பகுதிக்கு வரும் அந்த போட்களை தயவு செய்து அகற்றி அங்க இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்க வேண்டிய தேவை அந்த முடிவுகளை எடுக்க வேண்டிய வேலை எங்களுடைய அமைச்சருக்கு இருக்கிறது அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக செம்மணிக்கு வந்துவிட்டு செம்மணி நாடிய காலேஜ் செம்மனில் இருந்து செருப்புகளை விட்டு ஓடுவதை விட்டு தமிழ் மக்களோட சேர்ந்து ஏதாவது ஒன்றாக செய்ய வழிக்குன்னா நாங்கள் உங்களுக்கு நூறு மீத ஆதரவு தருவோம் நீங்கள் உண்மையா உங்களுக்கு என்ன கோபம் ஆனால் எனக்கு உங்களுக்கு உண்மையான பாசம் இருக்கிறது அண்மையில கூட ஜெயமணியில இருந்து சொன்னார் இல்லை அவரை அவமானப்படுத்த வேண்டாம் அவருக்கு உதவி செய்வதற்கு ட்ரை பண்ணுங்க நான் சொன்னேன் நான் அவருக்கு எப்பயோ லிப்டில் சொன்னான் நான் இவருக்கு உதவி செய்கிறேன் என்று சொன்னான் ஆனால் அவர் ஒருபோதுமே எங்களுடைய எங்களுடைய வளங்களை பாவிப்பதும் இல்லை எங்களை பற்றி நாங்கள் சொல்வதையும் கேட்பதுமில்லை அதைவிட அதை வடக்கு மாநிலத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு தர வேண்டிய ஒன் மில்லியன் டென் மில்லியன் டைவர்சிஃபைட் பண்ட் அதாவது வந்து பன்முகப்படுத்தப்பட்ட நிதி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சிறப்பாக இருக்கு அந்த பாராளுமன்ற கூட எங்களுடைய அமைச்சர் இன்று வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் இருக்கிற ஆறு ஆறு பேருக்கு மடுத்து தரவில்லை எடுத்து தந்திருந்தால் அதிலே நாங்கள் ஒரு சிறந்த செயற்திட்டம் ஒன்றை செய்து வைத்திருக்கலாம் அதையும் விட நான் முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லி முடிவதை சார் விர விவரகர் நோ த தப்ரவேஷ் ம முக்கியமான விடயம் எங்களுடைய கனடாவிலே ஒன்டாரியோ மாகாணத்திலே ஸ்கான்பரோ விலை இருபத்தாறாம் ஆறாம் தேதி ஒட்டுமொத்த தமிழினமும் ஒன்றாக சேர்ந்து அறுபத்தி நாலு உடலங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது இருக்கிறது உங்களுக்கு நன்றாகவே தெரியும் தமிழனாக தேசிய தளையா கூட எங்களுடைய விமல் வீரவன் சாரி விமல் வீரவன் அல்ல அவருடைய நண்பர் எங்களுடைய வசந்த சமரசிங் அவர்கள் சொன்னார் நாங்கள் பயம் இங்கே உள்ளே கதைப்பிற்கு வெளியே நாங்கள் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு தனிநாடு நடத்தின இனம் நன்றி வணக்கம்